Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்ல காரசாரமான சிக்கன் பிரியாணி சுவையில் இன்றைக்கி காளான் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எப்போது யூஸ் பண்ணுற ஆயில் நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி நாலு அப்படி பிச்சு சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துருக்குறேன். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு நீங்கள் கொடுத்து விடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிறைய அந்த ஸ்பைசஸ் போடாதீங்க. கிராம்பு ஏலக்காய்லாம் போடும்போது பல்லில் கடிப்பட்டுச்சுன்னா குழந்தைங்க சாப்பிடாம அப்படியே லஞ்ச் பாக்ஸ் மூடி வச்சுடுவாங்க. அதனால் நான் ஸ்பைசஸ் அதிகமாக சேர்க்கலை. நான் காட்டின வெங்காயம் ரெண்டு, அந்த அந்த அளவு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நாலு பச்சை மிளகாய் ரெண்டாக கீரி சேர்த்துருக்குறேங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கும்போது வெங்காயம் ஒன்று போல் வதங்கி வரும். லஞ்ச் பாக்ஸுக்கு இப்போ கொஞ்சம் கிளைமேட்டு சேஞ்சாக இருக்கிறதுனால கொஞ்சம் சுருக்குன்னு செஞ்சு கொடுத்தா தான் குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் சூடாக பாக்ஸில் வைக்கிறீங்க அப்படின்னா லைட்டாக தட்டில் கொட்டிட்டு சாப்பாடை லேசாக ஆற விட்டுட்டு நீங்கள் அந்த சூடு இருக்கும்போதே லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணிவிடுங்க. இப்போ நான் இன்றைக்கி பாசுமதி அரிசியில் தான் இந்த காளான் பிரியாணி பண்ண போகிறேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்து இருபது நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். நல்லா க ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சாதான் அந்த நீள நீளமாக அரிசி உடையாமல் பூ மாதிரி நல்லா வெந்து வரும். ஒரு சின்ன தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி விற்கிற விலையில் பெருசாக நம்ம சேர்க்க முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம லாஸ்ட்டில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் சேர்க்குறது வழக்கம். அதாவது நூறு கிராம் இஞ்சினா நூறு கிராம் பூண்டு சரியான அளவு எடுத்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி வச்சுடுவேங்க. எண்ணெயோ அல்லது உப்போ எதுவுமே சேர்க்க மாட்டேன். நிறம் மாறாது. நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவையானப்போ யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா போதும். கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. மல்லி நல்லா கொஞ்சம் புதினாவோட டபுள் மடங்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதையுமே நம்ம வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து ஒரு வதக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். ரொம்பையும் அதோட ஃப்ளேவர் போகிற அளவுக்கு வதக்கக்கூடாதுங்க. புளிப்பில்லாத தயிர் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இந்த தயிர் வந்து நல்லா அந்த பிரியாணியை கொஞ்சம் க்ரீமியாக வைக்கும். ஆறுனதுக்கப்புறம் கூட வர வரன்னு இல்லாமல் அந்த ஈரத்தன்மையோடு வச்சுக்கோங்க. அதுக்காக தான் தயிர் சேர்க்கறது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்கள் குழந்தைங்க காரம் சாப்பிடுவாங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்குங்க.
பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பிரியாணி மசாலா நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. வீட்டிலேயே நான் எப்போவுமே வாரத்துக்கு ஒருக்க பிரியாணி மசாலா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ நம்ம பிரியாணி மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயிலேயே அந்த ஸ்பைசஸை கொஞ்சம் வதக்கி விடலாம். அப்போ அந்த தயிரோட ராஸ்மெல் போயிட்டு மசாலாவும் நல்லா ஒன்று போல் அந்த ம எண்ணெயில் வதங்கி வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நான் ரெண்டு பேக்கெட் அளவு காளான் எடுத்திருந்தேன். நல்லா கழுவிட்டு நான் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். அதாவது நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி பிரியாணிக்குன்னு நம்ம பெரிய சைஸாக கட் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த காளானும் நம்ம ரெண்டாக உடைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த முழுசாகவே சேர்க்கும் போது அந்த முழு காளானோட இந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போது நம்ம எந்த கப்புக்கோ இல்லை டம்ளருக்கோ அரிசி அளந்தோமோ அதுக்கு தான் நம்ம தண்ணியை அளக்கணுங்க. அதாவது ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி அப்படின்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டே கால் டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அரிசி ஊற வச்ச தண்ணி ஒரு டம்ளர் இருந்துச்சு. மீதி ஒன்றே கால் டம்ளருக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டம்ளர் காளான் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரிசிக்கு ரெண்டே கால் டம்ளரும் காளானுக்கு கால் டம்ளரும் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி காளானை கலந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்க்கும்போது அரிசி வந்து அந்த குக்கரில் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு சுற்றி ஒரு கொதி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நல்லா கிளறி விட்டுட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. நம்ம கரெக்டான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மொட்டு காளான், இந்த காளான் வகைகளை பொறுத்த வரைக்கும் உடலுக்கு ஆரோக்கியம் நிறையாங்க. காளான் வெறுமனே டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றது கிடையாது, அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக நம்ம உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறது இந்த காளான் தாங்க. கேன்சர் கிருமிகளெல்லாம் அழிக்கிற தன்மை இந்த காளானுக்கு இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாளாவது காளான் வந்து இந்த பிரியாணியாவோ அல்லது கிரேவியாவோ அல்லது நம்ம ரோட் சைடில் காளான் செய்கிறது வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அதை நம்ம வீட்லேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்துட்டு பாதி லெமனை பிழிஞ்சு விட்டாச்சுங்க. இப்போ ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். எப்போவுமே பிரியாணி பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம என்ன இந்த மாதிரி குக்கரில் ஒரே சாப்பாடாக செய்கிறதா இருந்தால் கூட நம்ம அரிசி சேர்த்தப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு தூக்கலாக இருக்கணும் உப்பு. அப்போ தான் அரிசி வெந்து வரும்போது அந்த உப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. மேலாப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு கலந்து விட்டுறலாம். நெய்யும் சேர்த்து அந்த தயிரும் சேர்த்து இந்த லெமனெல்லாம் புழிஞ்சு விட்டுருக்கும்போது அரிசி நல்லா வெந்திருக்கும், சாப்பாடு நல்லா பூ மாதிரி இருக்கும். லைட்டாக அந்த ஈரத்தன்மை இருக்கும். ஆறி வரும் சூட்டோடு எடுக்கும்போது ஈரத்தன்மை இருக்கும். ஆறி வரும்போது வறண்டு போகாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு நல்லா ஒரு மூணு விசில் விட்டாங்க. கரெக்டாக சாப்பாடு வெந்துடுச்சு. ஓப்பன் பண்ணும்போது பிரியாணியோட மணம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி என்னம்மா லஞ்சுன்னு பிள்ளைங்க கேட்டு வந்துட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதை பார்த்த உடனே அவங்க ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பாசுமதி அரிசியில் மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டுக்கு நம்ம இன்றைக்கி காளான் பிரியாணி செய்தாச்சுங்க. nonveg எப்போவுமே ஸ்கூலில் அலோவ் பண்ண மாட்டாங்க. மற்ற ஸ்கூலில் எப்படின்னு தெரியல. எங்கள் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்களில் nonveg அலோவ் கிடையாது. அதனால் இந்த மாதிரி nonveg சுவையில் சைவமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் வயிறார சாப்பிட்டு வருவாங்க. காலை உணவும் மதிய உணவுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே முக்கியம். லஞ்ச் பாக்ஸுக்கு நான் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே இந்த மாதிரி தட்டில் லைட்டாக ஆற விட்டுட்டு லேசாக சூடு இருக்கும்போது தாங்க எடுத்து வைப்பேன். ஏன் அப்படின்னா சாப்பாடு சில சமயங்களில் அடியில் வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அப்போ குழந்தைங்க பாதி சாப்பிட்டுட்டு மிச்சம் வச்சுடுவாங்க. சூப்பரான மணக்க மணக்க காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.